இந்த கிட்டு அப்படின்னு சொல்லும்போது இந்த கிட்டு யார் அப்படிங்கிறப்ப இந்த கிட்டு வந்து அவரோட ஃப்ளாஷ்பேக்கை வந்து செகண்ட் ஹாஃபில் தான் காமிக்கிறாங்க. அது யார் அப்படின்னா ஆரம்பத்தில் அந்த ட்ரைபல் பொண்ணா தற்கொலை பண்ணிக்கிட்டப்போ அவங்க அந்த ஒரு குழந்தைய தூக்கி ஒரு ஓரமாக குப்பத்தொட்டில் போட்டுறாங்க. அந்த குழந்தை தான் அந்த கிட்டு. அந்த கிட்டு எப்படி பின்னாடி பெரிய ஆளாக வரான், பின்னாடி பெரிய ஆளாகும்போது அவன் எப்படி வந்து அந்த ஃபீல்டுக்கு வரான், எப்படி மீடியேட்டர் ஆகிறான் அப்படிங்கிறத ஸ்லோவாக காமிக்கிறாங்க. அது ரொம்ப நல்லா ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருந்தாங்க. என்னென்னா ஒரு அரசியல் துறையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மீடியேட்டராக இருக்கணும்னா அங்கே இருக்கிற துறையில் இருக்கவங்க, துறை சார்ந்தவங்க, அவங்க இருக்கக்கூடிய யார் இதுக்கு முன்னாடி இருந்தால், யார் இந்த ஊரில் இருக்கா, இந்த ஊரில் இருக்கவங்க எப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆனாங்க, அந்த ஊரில் யார் டானா இருக்கா, அந்த ஊரில் யார் சொன்னால் வந்து கேட்பாங்க, இப்படி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கணும். அப்போ அந்த நபர் யார்? அந்த நபர் வந்து சிறு வயதுலேருந்தே அங்கே இருக்கணும். அப்படி சிறு வயதுலேருந்தே இருக்கிற மாதிரியான ஒரு சூழல், ஒரு காலகட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு பதிமூணு பதினேழு பதினாறு பதினேழு வயசுலேருந்து இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அது ரொம்ப நல்லா காமிச்சிருந்தாங்க. அந்த அவர் சொல்லக்கூடிய விஷயங்களும் பண்ணுறதும் ரொம்ப நல்லா இருந்தது.